இந்த சுர்ஜித் இருக்கிறார் இல்லையா, அவர் சார்ந்த அந்த மறவர் சமூகத்துல வந்து கிளைகள் உண்டு. அந்த கிளைகள்ல எப்படி அப்படின்னா அந்த தாய் வழி உறவு முறை தான் வந்து அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகும். சரியா? அப்ப அந்த தாய் வழி உறவு அப்படிங்கிறது வந்து அவங்க குடும்பத்தை பொறுத்த மட்டும் அடுத்த தலைமுறைங்கிறது அந்த சுபாசினி தான். அப்ப அந்த சுபாசினி இந்த கவின் அப்படிங்கிறவருக்கு கட்டி கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த தலைமுறையை அழிஞ்சு போயிறதா அவங்க சமூகம் பாக்குது.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannan Voice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு Mannan Voiceல நம்ம பார்க்கக்கூடிய காணொலி, நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சமூக வலைத்தளங்கள்லையும் மீடியாக்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஜாதிய வன்மத்தோட குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக வந்து தொடர்ந்து பலரும் வந்து காணொலிகளை பதிவு பண்ணிட்டு வராங்க. சமூக சில தலைவர்கள், சில தமிழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கட்சிகளோட தலைவர்கள், இவர்கள்லாம் கூட வந்து குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரான நிலைப்பாடில் வந்து காணொலிகளை பேசிக்கிட்டு வராங்க. ஆனால் இதையெல்லாம் கண்டித்து, இதெல்லாம் எதிர்த்து பொதுத்தளங்களில் வந்து தொடர்ந்து இரண்டு பேர் வந்து மிக சிறப்பாக வந்து களமாடிட்டு வராங்க. அதாவது தொடர்ந்து அந்த அவர்கள் தவறான கருத்துக்களுக்கு வந்து பதிலடி கொடுத்துட்டு வராங்க. ஒரு ஸ்டெப் கூட பேக் வாங்காமல் தொடர்ந்து அழகாக வந்து பதில் பேசிட்டு வரக்கூடிய இரண்டு பேர், அதில் குறிப்பாக சௌத்ரி தேவர், ஹரி நாடார், இந்த ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா சிறப்பாக தொடர்ந்து எல்லா யூடியூப் சேனல்லையும் போய் பேசுகிறாங்க. இந்த யூடியூப் சேனல்ஸில் வந்து சிலர் வந்து இன்டர்வியூ எடுக்கிறவங்களாம் எப்படின்னா, எந்த நோக்கத்தில் எடுக்கிறாங்கன்னா, எப்படியாவது இவங்களை கூப்பிட்டு அசிங்கப்படுத்திடலாம், எப்படியாவது இவங்களை வந்து காயப்படுத்திடலாம், எப்படியாவது இவங்களை கோவப்படுத்தி அவங்க வந்து வெளியேறினாங்கன்னா அந்த வீடியோ இன்னும் ட்ரெண்ட் ஆயிரும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே தொடர்ந்து பேசுகிறாங்க. ஆனால் அதற்கெல்லாம் சிறப்பாக வந்து பதில் கொடுத்துட்டு வராங்க சௌத்ரி தேவர் அவர்களும் ஹரி நாடார் அவர்களும். ஹரி நாடார் இப்போ சௌத்ரி தேவர் அவர் பார்த்திங்கன்னா தேவர் சமுதாயத்துக்கு ஆதரவாக வந்து பேசிட்டு வராரு, பாராட்டுக்குரியது. ஆனால் ஹரி நாடார் அவர்களும் வந்து இந்த தேவர் சமுதாயத்துக்கு ஆதரவாக வந்து பேசிட்டு வராரு. இது வந்து ரொம்ப மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த புரிதல் தான் கண்டிப்பாக வந்து இந்த சமூகத்தில் வேணும். சமூகத்தில் ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதியை வந்து தவறாக பேசும்போது இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து அதை வந்து கண்டிக்கிறது வந்து ரொம்ப தேவையானது. ஒரு தமிழ் சமூகம், ஒரு மிகப்பெரிய ஒரு தமிழ் சமூகத்தில் வந்து ஒரு சமூகத்தை தவறாக பேசினா இன்னொரு சமூகம் வந்து தட்டி கட்டிச்சு அப்படின்னா அங்கே தான் சகோதரத்துவம் வந்து இருக்கும், ஒரு புரிதல் வந்து வரும். அதுலேயும் ஹரிநாடார் அவர்கள் வந்து பேசின ஒரு விஷயத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மறவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிளை முறை, முக்குலத்தோர் தேவ சமூகத்தில் இருக்கக்கூடிய அந்த கிளை முறைகளை பற்றி பேசியிருக்கார். அது என்ன அவர் பேசின விஷயம் அப்படின்னா, இந்த மறவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகள், இந்த பிரிவுகளுக்கு வந்து கிளை உண்டு. கிளையில் வந்து கொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிளைக்கும் ஒவ்வொரு கொத்து முறையும் உண்டு. அதாவது மரிக்கா கிளை, பிச்சி கிளை, வெட்டும்பெருமாள் பாண்டியன் கிளை, அகத்திய அழகு பாண்டியன் கிளை, அதுக்கப்புறம் தர்மர் கிளை அப்படிம்பாங்க, இப்படி சுந்தர பாண்டியன் கிளை, இப்படி நிறைய கிளைகள் உண்டு, கிளை முறை உண்டு. இந்த ஒரு கிளைக்கும் இன்னொரு கிளைக்கும் பார்த்திங்கன்னா உறவு முறை உண்டு. சில கிளைகளை வந்து பார்த்திங்கன்னா சகோதர உறவு முறையில் இருக்கும். சில கிளைகள் பார்த்திங்கன்னா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிற மாதிரி அந்த உறவு முறையில் இருக்கும். இப்படி ஒரு கிளை முறை கொண்ட ஒரு சமூகம்.
அதுவும் குறிப்பாக தாய் வழி சமூகம். நீங்கள் வந்து எந்த பெண்ணை திருமணம் பண்ணுறீங்களோ அந்த பெண்ணோட கிளை தான் வரும். தந்தை ஒரு கிளையில் இருப்பார், மகன் ஒரு கிளையில் இருப்பார். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாய் எந்த கிளையோ அந்த கிளை தான் வந்து தொடர்ந்து வரும். இதை வந்து harinadar அவர்கள் வந்து எடுத்து பேசியிருக்காரு. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா தொன்று தொட்டு பாண்டியர் காலம் தொட்டே அப்படியே வரக்கூடிய ஒரு உறவு முறையாகவும் கிளை வழக்கமாகவும் இருக்குது. மரிக்கா கிளை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மரிக்கா கிளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரில் மரிக்காத ஒரு கிளை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு கிளைக்குமே வந்து ஒவ்வொரு வரலாறு இருக்குது. இன்றைக்கி பலருக்கும் வந்து அது தெரியாது. அந்த குறிப்பிட்ட சமூகத்தில், இப்போ மறவர் சமூகத்திலே பார்த்தீங்கன்னா கேட்டாலே நிறைய பேருக்கு அந்த இதோட வரலாறு என்ன, ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த அட்லீஸ்ட் அந்த கிளையாவது காப்பாற்றிட்டு வந்துட்டு இருப்பாங்க. கிளை என்னன்னு கேட்பாங்க. இன்னும் கிராமத்தில் வந்து போனீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்திலேயே நம்ம தேவர்னு சொன்னாலும் என்ன கிளை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த வழக்கம்லாம் அன்னைக்கு இருக்குது. சும்மா வீட்டில் போய் இருக்கும்போதே நம்மகிட்ட கிளை கேட்பாங்க, நீங்கள் என்ன கிளை அப்படின்னு சொல்லி கேட்குற வழக்கம் இருக்குது. அப்போ பொண்ணு கொடுத்து பொண்ணு கொடுக்கும்போது கிளை கேட்க மாட்டாங்களா? ஸோ அப்படி கிளை பார்க்கக்கூடிய ஒரு சமூகம். நீங்கள் தேவர் சமூகத்திலே பிறந்தாலுமே நீங்கள் வந்து லவ் பண்ணால் கிளை மாறி கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஒரே சமுதாயத்திலே இருந்தாலும் கிளை மாறி கொடுக்க மாட்டாங்க. அப்போ இது வந்து ஜாதிய இது கிடையாது, இது ஜாதிய ஆணவமோ ஜாதிய மோதலோ கிடையாது. இது தொன்று தொட்டு மிக பழமையான ஒரு பாரம்பரியமான ஒரு முறை. அதை பாதுகாக்கணும் அப்படின்னு இந்த சமூகம் தொடர்ந்து போராடிட்டு வருது. அதை தான் harinadar அவர்களும் வந்து பதிவு பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி பேசுகிறாங்கல்ல, இன்றைக்கி இந்த நம்ம சௌத்ரிதேவர் அவர்கள்ட்ட ஒரு சின்ன பையன் இன்டர்வியூ எடுக்கிறான். அவனுக்கு சௌத்ரி தேவரோட மகன் வயசு தான் இருக்கும். சௌத்ரி தேவருக்கு ஒரு மகன் இருக்குது, அந்த மகன் வயசு தான் சௌ அந்த இன்டர்வியூ எடுக்கிற பையனுக்கு இருக்கும். அவன் ஏதோ பெரிய எல்லாம் மெத்த படித்த மாதிரி என்ன படித்து உலகத்தில் நம்ம எங்கேயோ போயிட்டு இருக்கோம், நம்ம ஐம்பது வருஷம் அங்கே போயிட்டோம், நூறு வருஷம் இங்கே போயிட்டோம், உனக்கு உனக்கு இது தெரியுமா, உனக்கு இந்த மறவர் சமூகத்தில் என்னென்ன கிளை இருக்குது, என்ன கொத்து இருக்குது, எத்தனை பிரிவுகள் இருக்குது, இதெல்லாம் இந்த இன்டர்வியூ எடுக்கிற அந்த சின்ன பையனுக்கு தெரியுமா? என்ன படிச்சுட்டானா, என்னத்தை படிச்ச நீ? படிச்சேன்னா அப்போ நீ இதை படிச்சுட்டுல அதை படிச்சிருக்கணும். ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை பற்றி நீ பேசும்போது இதையெல்லாம் தெரிந்து கொண்டு பேச வேண்டும். ஒரு சமூகத்தை பற்றி நம்ம ஒரு மீடியாவில் ஒரு காணொலியில் பேசுகிறோம் அப்படின்னா இதையெல்லாம் தெரிஞ்சுட்டு பேசுனா சரி நீ படித்தவன் அப்படின்னு ஒத்துக்கலாம். நீ அப்போ என்னத்தை படித்த? படிச்சிருக்கேன் படிச்சேன். அது சௌத்ரிதேவர் அவர்கள் மிகவும் சரியாக வந்து அதற்கு வந்து பதிலடி கொடுத்திருந்தார். அதாவது என்னென்னா அவன் கேட்குறான், அப்போ என்ன இங்கே எந்த காலத்தில் இருக்கீங்க, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கேட்டிருக்கான் அந்த பையன். அதற்கு சௌத்ரிதேவர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சரியாக நாங்கள் ஐம்பது வருஷம் இல்லை, நாங்கள் நூறு வருஷம் முன்னாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது ரொம்ப சரியானது. நூறு வருஷம் இல்லை, ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு சமூகம், ரெண்டாயிரம் வருஷம் பழமையான பாரம்பரியங்களை கொண்ட சமூகம். பாண்டியர்களோட குலதெய்வமான கொற்றவை, கொற்றவையை வழிபடக்கூடிய ஒரு சமூகம் மறவர் சமூகம். ஸோ இப்படி ரெண்டாயிரம் வருஷம் மிகவும் பழமையான ஒரு நம்ம தமிழ் சமூகத்தில் மிக பழமையான ஒரு தமிழ் தெய்வம் அப்படின்னா கொற்றவையை சொல்லுவாங்க. அந்த கொற்றவையை வந்து குலதெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு சமூகம். இப்படி ரெண்டாயிரம் வருஷம் பாரம்பரியம் கொண்ட ஒரு சமூகம். அதை வந்து அழிக்கிறதுக்கு வந்து பல முயற்சிகள் நடக்குது. அந்த பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் அழிப்பதற்கு தான் இங்கே பல முயற்சிகள் நடக்குது.
அதை வந்து பொதுத்தளத்தில் வந்து மீடியாக்களில் வந்து இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நடக்கக்கூடிய காலத்தில், அதாவது என்னென்னா எல்லாரும் சேர்ந்து திட்டுறாங்க, நம்மளும் சேர்ந்து திட்டுவோம், கூட்டத்தோட கோவிந்தா போடுவோம், நிறைய யூடியூப் சேனல் இது திட்டுனா நிறைய வியூஸ் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூட்டத்தோட கோவிந்தா போடுவாங்க. ஆனால் அதில் எதிர்த்து நின்று சண்டை போடுறது பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் தான். அந்த எதிர்த்து நின்று சண்டை போடுறது சாதாரண விஷயம் கிடையாது. அதில் நின்று பேச ஒவ்வொரு அவன் பேசுகிறவன் எப்படின்னா, எதிர்த்து இன்டர்வியூ கேட்குறவன் அவன் வந்து எப்படி நம்ம எப்படியாவது இவர்களை தரம் தாழ்த்திடலாமா, எப்படியாவது இவர்களை வீழ்த்திடலாமா, அசிங்கப்படுத்திடலாமா அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக கேள்விகளை வந்து முன்வைக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் கூட இப்போ நம்ம முக்தார் வந்து ஒரு காணொலி போட்டிருக்காப்புல, அதுக்கு நம்ம தனியாக ஒரு காணொலியில் பேசுவோம். முக்தார் ஏதோ பெரிய மெத்த படித்த மேதாவி மாதிரி அசால்ட்டாக பேசுகிறது. ஆப்போசிட்டில் வந்திருக்க அவருக்கு வந்து கோவம் வரும், சண்டை போடுவோம், அப்போ அவர் எந்திரிச்சு வெளியே போவார், அப்போ நம்ம பெரிய கெத்து. ஸோ இதே ஒரு நோக்கமாக தான் சிலர் வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இன்டர்வியூ ஒரு மீடியா சேனலில் இன்டர்வியூ அப்படிங்கும்போது சமூகத்தில் எப்படி ஒரு கருத்து இருக்குது, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அதை பதிவு பண்ணுறது தான் மீடியாவோட வேலை. ஆனால் இவர்கள் மீடியாவே ஒரு வன்மம், ஒரு ஜாதிய வன்மத்தை மனசில் வச்சுட்டு அவங்கள கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்துறது. சமீபத்தில் மோகன்ஜி அவர்கள்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எடுத்து அவர் வந்து அந்த இன்டர்வியூவில் காணொலி பேசிகிட்டு இருக்கும்போதே பாதியில் எழுந்துச்சு போவார். ஸோ அந்த மாதிரி இவர்களை வந்து வெளியே அனுப்பணும், அசிங்கப்படுத்தணும், அதை வீடியோ எடுத்து போடணும். அதை பார்த்து இவர்கள் அதை பார்த்து மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பார்த்திங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. அதையும் சிலர் செய்கிறாங்க. அதாவது என்ன, நீங்கள் ஒரு சமுதாயத்தை பின்பற்றுறீங்க, அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை வந்து தவறாக பேசும்போது அதை அந்த வீடியோ எடுத்து மற்றவர்கள் வந்து ஷேர் பண்ணுறாங்க. நீங்களும் ஜாதியை பின்பற்ற உங்கள் சமுதாயத்துலேயும் இந்த மாதிரி திருமணங்கள், காதல் திருமணங்கள்லாம் அக்செப்டபுளா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் கிடையாது. அப்போ இது தவறு, இந்த காதல் முறையே தவறு. ஏன்னா காதல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்நிய நாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு காதல் முறைன்னு இருக்குது. அது என்னென்னா அதுக்கு வந்து மாமன் கிடையாது, மச்சான் கிடையாது, முறை முறை பொன், முறை முறை பெண் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எந்த உறவு முறையுமே இல்லாத ஒரு காதல் முறை வந்து அந்நிய நாட்டில். ஏன்னா அங்கெல்லாம் இங்கே நம்ம நாட்டில் உள்ள மாதிரி இந்த முறை பொண்ணு உறவு முறைகளே காதல் பண்ணுறது, கிளை முறை, கொத்து முறை, இதெல்லாம் வெளிநாட்டில் இருக்கா? எதுவுமே கிடையாது. அவன் ஏதோ ஏனோதானு யாரை வேணாலும் லவ் பண்ணுவான். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நீங்கள் அந்நிய நாட்டில் வரக்கூடிய காதல்ஸ்லாம் அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வீடியோஸு சினிமாஸ்லாம் பாருங்கள், யார் வேணாலும் யாரை வேணாலும் லவ் பண்ணுவாங்க, அப்படி இருக்கும். ஆனால் நம்ம நாட்டில் அதற்குன்னு ஒரு பாரம்பரியம், பண்பாடு, அதற்கான உறவு முறைகள் எல்லாமே கட்டமைக்க வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணுறது தான் வந்து ஒரு நாகரிகம், ஒரு பண்பாடு, ஒரு பண்பட்ட சமூகமாக வர முடியும். இதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு புரிதலோட harinadar அவர்களும் சௌத்ரிதேவர் அவர்களும் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இது இரண்டு சமூகங்களுக்குமே வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்துறதுக்கு ஒரு வழிவகுக்கும், மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு புரிதலை வழி புரிதலை வந்து கொண்டு வரும். ஏன்னா இந்த புரிதல் வந்துட்டுனாலே மற்ற ஓ அவங்களா அவங்க வந்து இந்த கிளை முறையெல்லாம் வச்சுருக்காங்க, அவங்க இந்த பண்பாடெல்லாம் பின்பற்றுறாங்க, ஸோ நம்ம அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வந்துட்டாலே இந்த சமுதாயத்தில் சமூகத்தில் வந்து மிகப்பெரிய ஒற்றுமை நடைபெறும். இது போன்ற நெல்லையில் நடைபெற்ற மாதிரி இது போன்ற சம்பவங்கள் வந்து நடைபெறாமல் இருக்கும் அப்படின்னு அந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறேன். அதே மாதிரி harinadar அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். சௌத்ரிதேவர் அவர்களும் தொடர்ந்து இந்த சமுதாயத்திற்காக தொடர்ந்து களமாடிட்டு வராரு. ஒரு போராட்டம்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறதே மிகப்பெரிய போராட்டம் தான். ஸோ தொடர்ந்து போராடிட்டு வராரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றி இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.